சுவைக்கலாம் வாங்க. அடுப்பு பக்கமே போகாமல் வெறும் மிக்சியை மட்டும் யூஸ் பண்ணி இந்த சுவையான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். பொரி வந்து நமுத்து போயிருக்க கூடாது, நல்லா பொற பொறன்னு இருக்கணும். அதே கப்புக்கு 1/4 கப் உடைச்ச கடலை ஆட் பண்ணிக்கிறேன். முழு உடைச்ச கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு ஒரே ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேன். பாலுக்கு பதில் நீங்கள் மில்க் மேட் இல்லை நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் மோல்டு வச்சுருந்தா மோல்டு இல்லை பாத்திரத்தில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு விருப்பமான நட்ஸ் எடுத்துக்கலாம். நான் முந்திரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். நம்மளுக்கு ஸ்வீட் எப்போல்லாம் சாப்பிடணும்னு தோணும் போது 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் இதை பொரியில தான் செஞ்சுருக்கீங்கன்னு கண்டிப்பாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.